அன்பான தேனி சங்க உறுப்பினர்களுக்கும் நியோமேக்ஸில் முதலீடு செய்த அனைத்து நியோமேக்ஸ் முதலீட்டாளர்களுக்கும் நியோமேக்ஸில் 27/1/2026 இன்று சென்னை உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்னிலையில் வந்த கேஸின் அடிப்படையில் இன்னைக்கு அனைவருக்கும் ஒரு நல்ல தீர்வு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கோர்ட்டில் நடந்த நிகழ்வு பற்றி ஒரு சுருக்கம் வீடியோவாக வெளியிடுறோம். அதாவது அன்பான நியோமேக்ஸ் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, அதாவது எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நியோமேக்ஸ் வழக்கில் இறுதி ஆர்டர் போட்டுருவார் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்தோம். நாங்களும் எதிர்பார்த்தோம், எல்லாமே எதிர்பார்த்தா வந்து நின்னாங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, எப்பயும் போல் வழக்கம் போல் 2:15 PM சாப்பாடுக்கு அடுத்து நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சார் வந்து மொதல் கேஸாக எடுத்தாங்க. லஞ்சுக்கு அப்புறம் எடுத்தாங்க இந்த கேஸை. எடுத்ததுக்கு பிறகு கவர்மெண்ட் தரப்பில் வந்து பிபி என்ன சொன்னார் அப்படின்னா, இது வரைக்கும் நியோமேக்ஸ் கொடுத்த சொத்தும் நாங்கள் எல்லாத்துக்குமே பார்த்த விஷயத்தில் வந்து ரெண்டு சொத்துமே மேட்ச் ஆக மாட்டேங்குது, இந்த ரெண்டு சொத்துமே வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகாமல் இருக்குது. அதனால வந்து ஒரு சில பிளாட்டுகள் ஒரு சில விஷயங்களை வந்து பிபி ஆர்கியூ பண்ணார். அப்போ வந்து நீதியரசர் பரத சக்கரவர்த்தி குறுக்கிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, என்னங்க 3 வருஷ காலமாக வேல்யூவேஷன் போட்டோம், ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி நம்ம ஆர்டர் போட போகிறோம்னு சொல்கிறோம், ஆர்டர் போட்டு வேல்யூவேஷன் எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். சப்போஸ் இப்போ வந்து எந்த சொத்துமே மேட்ச் ஆகலை, ஒரு சில சொத்துக்களை மேட்ச் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆர்கியூ பண்ணுறீங்களே, இப்போ நம்ம ஆர்டர் ஸ்டேஜில் வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதியரசர் குறுக்கிட்டு சொல்லும்போது வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு சில சொத்துக்கள் வந்து மாறி மாறி இருக்குது, அவங்க கொடுத்ததும் எங்கேயும் மேட்ச் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி மீண்டும் அந்த வாதத்தை முன் வச்சார். அப்போ நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சார் மீண்டும் குறுக்கிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, அப்போ இத்தனை வருஷ காலங்கள் என்ன பண்ணீங்க, கிட்டத்தட்ட 2 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சு, எப்படி சொத்தை ஜிஓ பாஸ் ஆச்சு, என்ன பண்ணீங்க, எப்படி வேல்யூவேஷன் போட்டீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அதை கேட்டார். கேட்கும்போது வந்து பிபி சைட்லேருந்து பெரிய ஒரு வார்த்தையில் எதுவும் பதில் சொல்லலை. அப்போ நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சார் நீங்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் கண்டிப்பாக ஆர்டர் போட்டே ஆகணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாளை மறுநாள் அதாவது 29/1/2026 அன்று வந்து நாளை ஒரு நாள் தான் இருக்குது, நாளை கழிச்சு நான் வந்து கண்டிப்பாக ஃபைனல் ஆர்டர் போட்டுருவேன், ஆர்டர் நான் போட போகிறேன் அப்படின்னு ஓப்பன் கோர்ட்லேயே சொல்லிட்டார். ஓப்பன் கோர்ட்டில் போட போகிறேன், நீங்கள் எல்லாமே ப்ரிப்பேர் ஆகி வந்துருங்க 2 நாளில். என்ன ப்ரிப்பேர் ஆகி சொல்லியிருக்காருன்னா, எந்தெந்த சொத்து மேட்ச் ஆகாமல் இருக்கோ நீங்கள் சொல்லக்கூடிய குறைகள் அது எல்லாமே 2-3 லாயரை கூட வச்சு 2-3 ஆட்களை கூட போட்டு டோட்டலாக வெரிஃபிகேஷன் பண்ணி மறுபடியும் எந்த குறையும் இல்லாமல் வந்துருங்க. நான் 29 வந்து 29/1/2026 அன்று வந்து நாளை மறுநாள் 2:15 எப்பயும் போல் வழக்கு ஆரம்பிக்கும், நான் வந்து ஆர்டரை வாசிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. அப்போ சொல்லும் போது கூட சேர்த்து என்ன சொன்னார்னு ஒரு சில விஷயங்களை வந்து இதுக்கு வந்து நீங்கள் முடிவெடுத்துக்குங்க. எப்படி இது யார் காம்பவுண்டிங் பண்ண போகிறா, காம்பவுண்டிங்க்கு யாரை வந்து எடுத்துகிட்டு வரலாம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு சில லாயர்ஸ், நம்ம லாயர் ரஜினி மேடமாக இருக்கட்டும், லாவண்யா மேடமாக இருக்கட்டும், மிச்ச எல்லா லாயருமே வந்து குறுக்கிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, அடுத்த எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் சம்மந்தமான டிஆர்ஓ பிஸி ஆயிடுவார் அப்படி சொல்லும்போது நீதியரசர் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த எலெக்ஷன் டைம் மற்றதெல்லாமே விட்டுருங்க, டோட்டலாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நியோமேக்ஸுக்கு ஏலம் விடுறதுக்காக தனி ஒரு டிஆர்ஓவை நம்ம கொடுப்போம், தனி ஒரு டிஆர்ஓ வந்து நியமிப்போம். அவர் வந்து அந்த மதுரை டிஆர்ஓட காம்பவுண்டிங் பண்ணுறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணாலும் சரி, இல்லை அப்படின்னாலும் நம்ம தனியாக ஒரு டிஆர்ஓ கொடுத்துருவோம், அவங்க மூலியமாக வந்து இந்த செட்டில்மெண்ட்டு தொடர்ந்து போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து குறுக்கிட்ட பிபி வந்து மீண்டும் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த சொத்துக்கள் எல்லாம் ஒரு சில சொத்துக்கள் குறைபாடுகள் இருக்குது, நம்ம என்ன பண்ண முடியும்னு கேட்கும்போது, நீங்கள் இப்போ கைவசம் இந்த 2-3 வருஷமாக வேலை பார்த்து எந்தெந்த சொத்துக்கெல்லாம் ஜியோ பாஸ் ஆகி எதெல்லாம் இப்போதைக்கு ஏலம் விடலாம்னு கரெக்டாக எடுத்து வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே கொண்டு வந்துருங்க, மிச்ச சொத்து எல்லாமே கொஞ்சம் ஒதுக்கி வைங்க, ரெண்டாவது அதை சரி பண்ணி நம்ம சரியான பிறகு பார்த்துப்போம், இப்போதைக்கு கையில் இருக்கிறத கொண்டு வாங்க, நம்ம ஏலம் விடுவோம், மக்களுக்கு செட்டில்மெண்ட் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத வந்து உறுதிப்பட அவர் நிற்கிறாரு. ஆர்டர் போடுறேன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு நாள் வந்து ஆர்டர் போடாமல் இருந்ததுக்கு இதுதான் காரணம். ரெண்டு சொத்துமே மேட்ச் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க பிபி சைடு. போன தடவை என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு 5000 கோடி சதுரடி நிலங்கள் நியோமேக்ஸ் சொல்லுச்சு, அதில் ஒரு 4800 4900 சதுரடி நிலங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி போன தடவை ஆர்கியூ பண்ணாங்க. இந்த தடவை பிபி சைட்லேருந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த குறைகளை சொல்லியிருக்காங்க. இதை சொல்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாட்கள் கடத்தி போயிட்டு மாதிரியே இருக்குது. அதனால வந்து நீதியரசர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நாளை மறுநாள் வந்து நான் ஆர்டர் போட்டுருவேன், அதுக்கு அடுத்து வந்து கண்டிப்பாக இதுக்கு மேலே டேட்டு தள்ளி போகாது, நீங்கள் உங்கள் பக்கம் வெரிஃபிகேஷன் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டாங்க. நிறுவன சைடு நீங்கள் என்ன பண்ணாலும் ஓகே, நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. விக்டிம் சைடும் நாங்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கோம், எங்களுக்கு ஆர்டர் போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து இன்று நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2 நாள் தள்ளி போயிருக்கு. இன்னைக்கு ஆர்டர் எப்படி விழுந்துரும்னு நினச்சோம். கடைசி அவரே சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே தள்ளி போகாது. ஃபைனல் ஆர்டர் வந்து 29/1/2026 அன்று வந்து நியோமேக்ஸினுடைய இறுதி வழக்கு, நான் ஏற்றுக்கிட்ட வழக்குக்கு வந்து நான் கண்டிப்பாக ஆர்டர் போட்டுருவேன். அதுக்கப்புறம் எல்லா சொத்துக்களுமே வந்து பேப்பர்லேயும் நியூஸ்லேயும் கொடுத்து எல்லா சொத்தும் ஏல விடுறவங்க ஏல விடட்டும், பிளாட் வேணுறவங்க பிளாட் எடுத்துக்கிறட்டும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே வந்து இன்னைக்கு பதிவிட்டு கொஞ்சம் நேரம் பேசினார். அதனால வந்து இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்த முழுமை அடையலை. நாளை மறுநாள் கண்டிப்பாக செட்டில்மெண்ட்டை வந்து உறுதிப்படுத்திடுவார் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு அவர் ஏறக்குறை சொல்லி முடிச்சிட்டாரு. கவர்மெண்ட் சைடு மட்டும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கம்மியாக இருக்குது. அந்த ஒத்துழைப்பு சேர்ந்து வந்துருச்சு அப்படின்னா இது முழுமையாக வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டுக்கான விஷயங்கள், அதாவது ஒரு அடாப்ட் ஆகி மக்களுக்கான ஒரு சொல்யூஷன் வந்துடும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்த விஷயம். இதுதான் இன்றைக்கி கோர்ட்டில் நடந்துச்சு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. நாங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி, அதாவது பாம்பரை மக்களுக்கு கூட புரிகிற மாதிரி இந்த விஷயத்தை எளிமையாக சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நடந்த கண்டென்ட் இது மட்டும்தான். கண்டிப்பாக சிம்பிளாக மறுபடியும் இன்னொரு தடவை சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்பீங்க. அதாவது நியோமேக்ஸ் சொத்தும் EOW வந்து வச்சிருக்க சொத்தும் ரெண்டுமே வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி முதல் ஆர்கியூமெண்ட்டு. ரெண்டாவது ஆர்கியூமெண்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னா, எந்த சொத்துக்களெல்லாம் நீங்கள் கைவசம் வச்சிருக்கீங்களோ, ஜிஓ பாஸ் ஆகி எந்த சொத்துக்கெல்லாம் கரண்டாக இருக்கோ கரெக்டாக இருக்கோ அந்த சொத்தெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம ஏல விட போகிறோம்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு. தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, மதுரையில் காம்பவுண்டிங் பண்ணி இந்த செட்டில்மெண்ட்டை ஏல விடுறதுக்காக முழு நேர வேலையை வந்து ஒரு டிஆர்ஓ நம்ம நியமிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மூணாவது ஒரு விஷயத்தை வந்து பதிவிட்டிருக்காரு. நாலாவது விஷயம், 29/1/2026 அன்னைக்கு நியோமேக்ஸினுடைய இறுதி ஆர்டர் நான் வாசிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த 4 விஷயம் தான் இன்னைக்கு பேசப்பட்ட முக்கியமான கண்டென்ட்டு. இதுக்குள்ளதான் மிச்ச விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் அடங்கியிருக்கு. அதெல்லாம் சொல்லி நம்ம டைமிங் இழுக்க விரும்பலை, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கோம். இன்னைக்கு தான் நடந்திருக்கு. அதனால வந்து 29 நம்ம எதிர்பார்ப்போம். எல்லா முதலீட்டாளருடைய கண்ணீர் துடைக்கும் அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரும் அதான் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு நம்ம நம்பிக்கையோடு இருக்கோம். கண்டிப்பாக மக்கள் எல்லாருக்கும் வந்து மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போனால் ரொம்ப கவலையும் சோகம் ஆகிடாதீங்க. கோர்ட்டு விஷயம் அப்படிதான், எல்லா விஷயங்களுமே வந்து நம்ம நினச்சது மாதிரி நடக்காது. ஒரு சில நாட்கள் தள்ளி போகலாம் வைக்கலாம். ஆனால் இருந்தாலும் 29/1/2026 அன்னைக்கு வந்து கண்டிப்பாக ஆர்டர் போட்டுருவார் அப்படிங்கிறது, 29 நம்ம ஆர்டர் போட்டுருவாருன்றது வந்து நம்ம உறுதிப்பட சொல்ல முடியும். ஏன்னா இன்றைக்கி அவர் அவ்வளோ தூரம் வந்து பில்லிங்கை சொன்னார், அந்த நம்பிக்கையில் தான் நம்ம சொல்கிறோம். ஓரளவுக்கு நமக்கு இந்த செட்டில்மெண்ட் நோக்கி நம்ம நகர்ந்து போயிடலாம். கண்டிப்பாக வந்து யாரும் இதுக்காக கவலையோ சோகமோ கண்ணீரோ விட வேண்டாம். நம்பிக்கையோடு இருங்க. நல்ல நிகழ்வுகள் இனிமேல் நடக்க போகுது. இனிமேல் தான் வந்து அவங்களுடைய முதலீட்டு பணங்கள் எல்லாமே திரும்ப கிடைக்க போகுது. இன்றைக்கி நாங்கள் சென்னையில தான் பேசிகிட்டு இருக்கோம். குயிக்காக ஆர்டர் ஒரு வீடியோ போட்டோன்னா இங்கே கொஞ்சம் மன மகிழ்ச்சியாக இருப்பீங்கிறதுக்காக தான் உங்களுக்கு ஒரு வீடியோ கிடைச்ச டைமிங்கில் போடுறோம். கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம கூட பயணிங்க. தொடர்ந்து நியோமேக்ஸ் அப்டேட் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமைக்குங்க. தொடர்ந்து நம்ம கூட பயணிங்க. அன்பான நன்றி, வணக்கம்.